ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். இன்னைக்கு அதில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு செய்தின்னு தான் சொல்லணும். அக்ஸாவிலிருந்து இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்குடைய கவர்மெண்ட்டே வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய பிளான் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா நிறைவேறிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அக்ஸா இடிந்து விழுக போகுது, அந்த நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. என்ன இப்படி ஒரு செய்தி வருதுன்னு சொல்லிட்டு தான் நமக்கே கேட்கும் போதே முதல்ல அதிர்ச்சியாக இருந்துச்சு. காரணமே அதற்கு இஸ்ரேல் தான். இஸ்ரேலை வந்து பொறுத்தளவுக்கு அந்த அக்ஸாவை கைப்பிடிக்கணும், எப்படியாவது அதை என்ன பண்ணிடணும், இடிச்சு போட்டு கோயில் கட்டணும். ஆனால் அதுக்குன்னு போய் இடிச்சோம்னா விட்டுருவாங்களா? சும்மாலாம் விட மாட்டாங்க. பொதுவாக ஒரு பள்ளிவாசலை இடிச்சாவே அது ஒரு பெரும் பிரச்சனையாகும். அந்த ஊரில் இருக்கிற மக்களே பெரும் போராட்டம் பண்ணுவாங்க. அதை பொறுத்தளவுக்கு வந்து பெரும் பெரும் அரசியல் மாற்றங்கள்லாம் வரும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அக்ஸாவை போய் கை வச்சா என்ன ஆகும்னு பார்த்தா உலகமே எதிர்க்கும். ஏன்னா அக்ஸா அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிற சாதாரண பள்ளிவாசல் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மூன்று பள்ளிவாசல்கள் அல்லாஹ் புனிதமாக்கியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று மக்காவில் இருக்கக்கூடிய காபா, ரெண்டாவது வந்து மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவி, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அக்ஸா. அப்ப ஜெருசலத்துல இருக்கக்கூடிய இந்த அக்ஸா அப்படிங்கிறது புனிதமாக்கப்பட்ட பள்ளிவாசலுங்கிறனால உலக முஸ்லீம்களுக்கே வந்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், நீங்க நன்மையை நாடி அந்த பள்ளிவாசல்ல போய் தொழுதா உங்களுக்கு என்ன இருக்கு, நன்மை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர மற்ற எந்த பள்ளிவாசலுக்கும் தனி சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்ல வந்து கோடிக்கணக்கா செலவு பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமா கட்டினாலும், பெரிய பள்ளிவாசலவே கட்டினாலும் சரி, அதற்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது. இந்த மூன்று பள்ளிவாசல்கள் தான் வந்து அல்லாஹுவை நாடி நம்ம போய் தொழுகக்கூடிய பள்ளிவாசல். நாம் அதில் வந்து மக்கா மதீனாவுக்கு மட்டும் தான் போயிட்டு இருக்கோம். ஏன் வந்து நம்ம அக்ஸாவுக்கு போகிறது இல்லைன்னா அங்கே ஏற்கனவே போர் பிரச்சனை எல்லாமே இருந்துட்டு இருக்கிறதுனால அர்மிஷனே கொடுக்க மாட்டான். அதுலேயும் இஸ்ரேல்காரன் என்ன பண்ணுறான்னா அந்த நாட்டையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அக்ஸாவையும் பிடிக்கிறதுக்காக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டு இருக்கான். அங்கே இருக்கக்கூடிய மக்களையே அவன் தொழுக விட மாட்டான். இதுல எங்கிருந்து நாம போய் தொழுகிறது? அதனாலதான் அக்ஸாவுக்கு யாராலையும் போக முடியறதில்ல அதிகமா. இன்னும் போகக்கூடியவங்க போறாங்க, ஆனா ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கும். மற்றபடி நம்ம மக்கா மதீனாவுக்கு போயிட்டு இருந்தாலும் அக்ஸா நமக்கு புனிதமாக்க பள்ளிவாசல்ங்கிறதுனால புனிதமாக்கப்பட்ட பள்ளிவாசலை வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து அதை பராமரிப்பது அப்படிங்கிறதும் நம்மளுடைய கடமையாகத்தான் இருந்திருக்குது. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அக்ஸாவுடைய விஷயம் ஆரம்பிச்சதுலேருந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால நேரடியாக போய் வணங்க முடியாட்டினாலும் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு குரல் எழுப்பணும். எதையுமே கண்டுக்காம இந்த உலக மக்கள் இருந்தா இந்நேரம் இஸ்ரேல் என்ன பண்ணியிருப்பான், இடிச்சு போட்டு போயிருப்பான். அந்த ஊர் மக்களை எப்படி சமாளிக்கணும்னு இஸ்ரேலுக்கு தெரியும். ஆனா உலக மக்களை எப்படி சமாளிக்கணும்னு அவனுக்கு தெரியாது. ஊர்ல இருக்கிறவங்கள ஏமாத்திடுவான், அடிச்சிருவான், மிரட்டிடுவான், போர் செஞ்சிருவான். ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுமே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக மாறிடுவாங்க. அக்ஸாவை கை வச்சுட்டான்னு அவனுக்கு தெரிஞ்சனால என்ன பண்றான்னா, நாங்க அகழ்வாராய்ச்சி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். அகழ்வாராய்ச்சின்னு என்னன்னா, அதாவது மண்ணுக்கடியில ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு கீழே போய் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா குழியெல்லாம் தோண்டி அவங்க பங்கர் மாதிரி போட்டு கீழே சுரங்கம் மாதிரி போட்டு தேடுவாங்க. எதுக்காக வந்து அகழ்வாராய்ச்சி செய்யறாங்கன்னா, நம்ம வந்து வாழ்ந்திருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் இருக்குல்ல, இதுக்கு எவ்வளவோ கிலோமீட்டர் தூரம் போக போக என்ன ஆகும்னா அகழ்வாராய்ச்சியின் மூலமாக இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய அந்த கட்டமைப்பெல்லாம் கிடைக்கும். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை வச்சு நாங்கள் ப்ரூஃப் பண்ணிடுவோம், இது வந்து எங்களுடைய கோயில் தான் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு கீழேயே வந்து என்ன இருக்குன்னா ப்ரூஃப் இருக்கு. அந்த ஊரே அந்த ஜெருசலமே வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல இருந்து எங்களுக்கானதாக தான் இருந்துச்சு, அங்கே அரண்மனை இருந்துச்சு, அங்கே அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக இது இத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்து இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம், அதை தான் முஸ்லீம்கள் பிடிச்சிட்டாங்கன்னு நாங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டோம்னா அந்த இடத்த நாங்கள் இடிச்சிட்டு என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து எங்களுடைய கோயிலை கட்டிப்போம்னு சொல்லிட்டு அகழ்வாராய்ச்சிகளை வந்து மேற்கொள்கிறாங்க. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதை தான் வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க கோயில்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்தா நம்மளுடைய நபிமார்களை தான் இவங்களும் பின்பற்றி வந்திருக்காங்க. எதுவரை பின்பற்றி இருப்பாங்கன்னு பார்த்தா மூசா நபி வரை இவங்க பின்பற்றி இருப்பாங்க. அதுக்கப்புறம் யாரையுமே பின்பற்றி இருக்க மாட்டாங்க யூதர்கள். அப்போ மூசா நபி வரை வந்தவங்க நம்மளுடைய மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படிங்கிறனால கண்டிப்பா அகழ்வாராய்ச்சியில எல்லா ரிசல்ட்டுமே கிடைக்கும். ஆனா அதை வச்செல்லாம் இவங்க என்ன பண்ண முடியாது, இஸ்லாத்தை மீறி நான் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா கோவில் கட்ட முடியாது. அதனால என்ன பண்றாங்க, அகழ்வாராய்ச்சிங்கிற பேர்ல இவங்க தகவலை எடுக்கிறாங்களோ இல்லையோ ஒட்டுமொத்த பில்டிங்குகளுக்கும் அடியில சுரங்கத்தை நோண்டி நோண்டி அதோடைய பேஸ்மெண்ட்டை வீக் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து தரையிலிருந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம்னா அந்த பில்டிங் எதுடைய ஸ்ட்ராங்கில் நிற்கும்னா அந்த தரையுடைய ஸ்ட்ராங்கில் தான் நிற்கும். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா கீழே வந்து அந்த மாதிரி சுரங்கம்லாம் போடும்போது என்ன ஆயிரும்னா அது ஒரு தளம் மாதிரி மாறிடும். அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பில்டிங் மாதிரி இருக்காது, அஸ்திவாரத்தவே இவங்க என்ன பண்ணிடுறாங்க அது எல்லாத்தையுமே வீக் பண்ணிடுறாங்க. அதனால அது வந்து அதனுடைய பழமையின் கட்டிடத்தின் காரணமாகவும் அதனுடைய வெயிட்டின் காரணமாகவும் இவங்க தோண்டி இருக்கக்கூடிய சுரங்கத்தின் காரணமாக என்ன ஆகுதுன்னா அது வந்து இடிஞ்சு விழ பார்க்குது. அது எந்த நேரத்துல வேணா என்ன ஆகலாம், விடிஞ்சு விழுகலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நோக்கத்தோட தான் ஃபர்ஸ்ட் இஸ்ரேலே என்ன பண்றான், தோன்றான். அந்த அகழ்வாராய்ச்சிகளை தோண்டி தோண்டி எல்லா பக்கம் பங்கர் போட்டு வச்சுட்டான். பங்கர் போட்டு வச்சுட்டா என்ன ஆகும்னா தானா அக்ஸா இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா இடிஞ்சு விழுந்ததை வந்து யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம இடிச்சிட்டோம்னா நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒதுக்கிடுவாங்க. அதே தானா இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா அந்த இடத்த நம்ம என்ன பண்ணிடலாம்னா இடிஞ்சு விழுந்ததுக்கு பிறகு கோயில் கட்டுறதுக்கு சாத்தியமா போயிடும். அப்ப நம்ம என்ன பண்ணிடலாம்னா தானா தான் இடிஞ்சு விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்து என்ன பண்ணலாம், விட்டு பிடிப்போம்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் பார்த்துட்டு இருக்கான். அவனுடைய பிளான் சக்சஸ் ஆகிற மாதிரி இருக்கு. வெஸ்ட் பேங்க்ல இருந்தே அறிவிச்சிருக்காங்க. பல இடத்துல வந்து அது வீக்னஸ் ஆயிட்டே வருது, அந்த கட்டிடம் இடிஞ்சு விழுகும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு பலருக்குமே வேதனை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு. இதற்காகத்தான் அவனுங்களும் திட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. அல்லாஹு தான் காப்பாற்றணும், அப்படி நடக்காம இருக்கணும். ஏன்னா இடிஞ்சு விழுந்தா அவனுங்களுக்கு இன்னும் ஈஸியா போயிடும் அவங்க நினைச்சதை செய்யறதுக்கு. அப்படி நடக்கக்கூடாதுன்னு துவா செஞ்சுக்கோங்க. அல்லாஹுவே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க அதை ஒரு ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க.